அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் ஆங்கில தேதி நாலு ஆறு இருபத்தஞ்சு, தமிழ் தேதி வைகாசி இருபத்தொன்று, கிழமை புதன், நட்சத்திரம் உத்திரம், திதி நவமி, கரணம் பாலவம், பச்சம் வளர்பிறை, நித்திய யோகம் வஜ்ரம். இன்றைய நட்சத்திரம் உத்திரம். இன்று நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய திதி நவமி. இன்று இரவு பன்னிரெண்டு மணி வரை உள்ளது. இன்றைய சுப நேரங்கள் காலை ஆறு மணி முதல் ஏழரை வரை உள்ளது. பிறகு காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை உள்ளது. பிறகு மதியம் ஒன்றரை முதல் மூணு மணி வரை சுப நேரங்கள். இன்றைய கிரக நிலவரங்கள்: மேசத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன் புதன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது மாந்தி, கன்னியில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய சூல திசை வடக்கு. அந்த திசையில் செல்வதானால் பரிகாரமாக பால் அருந்திவிட்டு செல்லலாம். இன்றைய ஓரை நிலவரங்கள். இதில் சுப ஓரைகளில் மட்டும் சுப காரியங்களை தொடங்குவது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய பஞ்சபட்சி சாஸ்திரம். உங்கள் பட்சி காகம். அரசு, ஊன் ஆகியவை வரும் நேரங்களில் உங்களுடைய முக்கியமான காரியங்கள் நீங்கள் தொடங்கினால் வெற்றி வாய்ப்பு அதிகம். கொடுக்கப்பட்ட அந்த நேரங்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு பே, போ, ர, ரி என்ற நாம எழுத்துக்களிலும் பை, ப உயர்ந்த தொடர் எழுத்துக்களிலும் பெயர் வைப்பது சாலச் சிறந்தது. பெண் நட்சத்திரம் அஸ்வினி எனில், ஆண் நட்சத்திரம் அஸ்தம் எனில் இருவருக்கும் இடையே நட்சத்திர பொருத்தம் இல்லை. திருமண உறவை தவிர்ப்பது நல்லது.
இதுபோன்ற அன்றாட ஜோதிட தகவல்களுக்கு நமது வாழ்க்கை வாழ்வதற்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.